Hello friends, welcome to Full Moon T V Explorer. மலச்சிக்கல் அப்படின்றது நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம கூடவே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு கொடிய நோய். யார் யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இல்லையோ அவங்க மட்டும்தான் இந்த உடலையும் வாழ்வையும் எளிதாக உணரவும் உயரவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். யாருக்கெல்லாம் தூங்கி எழுந்ததும் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே, சொல்லப்போனால் எழுந்த உடனேயே மலம் வந்து எளிமையாக வெளியேறுதோ, அதுவும் ஒரு ரெண்டு நிமிடத்தில் முக்காமல் வெளியேறுதோ, அவங்களுக்கு தான் மலச்சிக்கல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். மலம் நாற்றம் இல்லாமல் இலகுவாக இருக்கணும். உங்களுக்கும் மலம் எளிமையாக வெளியேற, மலச்சிக்கல் சரியாக இந்த வீடியோவில் மிக எளிமையான பானங்களை, மிக முக்கியமான ரெண்டு பானங்களை நான் சொல்ல போகிறேன். அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மலம் மிக எளிதில் துரிதமாக சிக்கல் இல்லாமல் வெளியேறும். இது போன்ற பயனுள்ள பதிவுகளை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து சேர மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மலச்சிக்கல் சரியாக தூங்கி எழுந்த உடனேயே ஐந்து முதல் ஆறு டம்ளர் தண்ணீர் அருந்தணும். நீங்கள் குடிக்கிற தண்ணி வந்து மண்பானை தண்ணீராக குளிர்ந்த நிலையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணீரை மடக்கு மடக்குன்னு குடிக்கிற பழக்கத்தை முதல்ல நீங்கள் நிறுத்தணும். மெது மெதுவாக வாயில் வச்சு எச்சிலோட கலந்து குடிக்கணும். ஆரம்பத்தில் ஐந்துலேருந்து ஆறு டம்ளர் தண்ணீர் குடிக்க முடியாதவங்க மூணு நாலு அப்படின்னு ஆரம்பிங்க. குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அந்த நேரத்தில் தான் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, தியானம் போன்றவைகளை நீங்கள் செய்யலாம். கொஞ்ச நாள் போக போக மலம் காலையில் வராதவங்களுக்கு கூட குடல் நல்லா இயங்கி மலம் அந்த ஒரு மணி நேரத்துக்கு இடையில கழிய ஆரம்பிச்சிடும். அப்போது முதல் பானம் இந்த தண்ணீர் தான். குறைஞ்சது ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணீராவது நான் சொன்ன மாதிரி மெதுவாக எச்சிலோட கலந்து குடிக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் குறைவாக இருக்கிறவங்க சுடுநீர் குடிக்கலாம். நாள்பட்ட மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு பானமாக நான் சொல்ல போகிறது கடுக்கா பொடி. இரவு தூங்குறதுக்கு முன்னால் ஒரு டீஸ்பூன் கடுக்கா பொடியை ஒரு டம்ளர் சுடுநீரில் கலந்து தினசரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நாள்பட்ட கெட்டிப்பட்ட மலம், வாயு, கசடுகள் எல்லாமே மலம் விலகி எளிமையாக வெளியே வந்துடும். இது எல்லாமே உங்கள் கண் முன்னாடியே நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. என்னோட மிகச்சிறந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியே முட்டிட்டு இருந்த என்னோட வயிறு இப்போ உள்ளே போயிடுச்சு. அப்போது இந்த மலச்சிக்கல் தான் நமக்கு தொப்பையாகவும் எடையாகவும் நோயாகவும் சோம்பேறித்தனத்தையும் வாழ்வின் அனைத்து துன்பங்களுக்கும் காரணமாக இருக்குது. மலச்சிக்கலை பற்றி விரிவான பதிவு நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த உபயோகரமான வீடியோவுக்கு லைக் போடுங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.